ஒரு செவ்வக வடிவ நிலத்தின் ஒரு பக்க அளவு பதினைந்து மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம் பதினேழு மீட்டர் எனில் நிலத்தின் பரப்பளவு காண்க சொல்லிட்டாங்க. இப்போ செவ்வக வடிவத்துல ஒரு நிலம் இருக்கு. அந்த நிலத்துடைய ஒரு பக்க அளவு பதினைந்து மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலை விட்டம், இந்த மூலை விட்டம் வந்து பதினேழு மீட்டர் எனில் நிலத்தின் பரப்பளவை காண்க சொல்லிட்டாங்க. இப்ப நிலத்தின் பரப்பளவு பரப்பளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா, செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னதுன்னா நீளம் இன்ட்டு அகலம். இப்ப நம்ம நீளம் தெரியும், இப்ப அகலம் கண்டுபிடிக்கணும். இந்த அகலம் என்னன்னு தெரியல, அது எக்ஸ்னு வச்சுக்கலாம். இப்ப நம்ம கண்டுபிடிக்கும் போது என்னதுன்னா அகலம் தெரிஞ்சாதான் நம்ம பரப்பளவுமே கண்டுபிடிக்க முடியும். இப்ப என்னன்னா இந்த பித்தாகரஸ் தியரப்படி என்னன்னா இந்த ரூல்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போறோம். பித்தாகரஸ் ரூல்ஸ் படி என்ன, இந்த இந்த சைடு என்ன பதினைந்து இருக்கா, பதினைந்து ஸ்கொயர் ஸ்கொயர் பண்றோம். அடுத்து பிளஸ் என்ன இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடு என்ன எக்ஸ் ஸ்கொயர் பண்ணி ஏன்னா இந்த ரெண்டு பக்கத்தோடைய பக்கத்தை வந்து ஸ்கொயர் பண்ணி அதை நம்ம பிளஸ் பண்றோம். பிளஸ் பண்ணி அதுக்கு எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னா இந்த கர்ணம் இருக்குல்ல, இந்த மூளை விட்டம், இந்த மூளை விட்டம் ஸ்கொயர் பண்றதுக்கு ஈக்குவலா இருக்கு. அப்ப என்ன பதினேழு, அப்ப பதினேழு ஸ்கொயர். இதை நம்ம சால்வ் பண்ணும்போது பதினஞ்சு ஸ்கொயர் பண்ண இருநூத்தி இருபத்தி ஐந்து பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் என்ன பதினேழு ஸ்கொயர் பண்ணா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது. இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, இந்த இருநூத்தி இருபத்தி ஐந்து ஈக்குவல கிராஸ் பண்ணும்போது மைனஸ் ஆயிரம், மைனஸ் இருநூத்தி இருபத்தி ஐந்து. எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு இப்போ இருநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருநூத்தி இருபத்தி ஐந்து மைனஸ் பண்ணா அறுபத்தி நாலு. இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் அறுபத்தி நாலு வந்து என்ன எட்டு ஸ்கொயர் எழுதிக்கலாம், எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போனா இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். இப்போ எக்ஸோட வேல்யூ எட்டு. இப்போ என்னதுன்னா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ எட்டுன்னு கிடைச்சிருச்சு. இப்போ அகலம் வந்து எட்டு கிடைச்சிருச்சு. அப்போ என்னதுன்னா நீளம் வந்து பதினைந்தா இன்ட்டு அகலம் வந்து எட்டு. இப்போ நம்ம பெருக்கும்போது என்னதுன்னா எட்டு அஞ்சு நாற்பது, எட்டு அஞ்சு நாற்பதுக்கு ஜீரோ பேலன்ஸ் நாலு, ஒரு எட்டு நாலு பன்னெண்டு, இப்போ நூற்றி இருபது. இப்போ என்ன இங்கேயும் மீட்டர் இங்கேயும் metre, metre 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 square, நூற்றி இருபது மீட்டர் ஸ்கொயர். இதோட ஆன்சர் வந்து டி.